ராணிகள் பிறப்பதில்லை, உருவாக்கப்படுகிறார்கள். எங்கு தெரியுமா? உலகில் இருக்கின்ற ஒவ்வொரு உயிரினங்களும் தங்கள் கூட்டத்திற்கு ஒரு தலைவனையோ அல்லது தலைவியையோ தெரிவு செய்வதற்கு பரம்பரை ரீதியான தெரிவுகளை நடத்துகின்றன. ஆனால் இன்று நாம் பார்க்கவிருக்கும் உயிரினம் தமது கூட்டத்திற்கான தலைவியை அவர்களே உருவாக்குகிறார்கள். யார் தெரியுமா அவர்கள்? தேனீக்கள். இந்த ஒரு கூட்டத்தில் பிறக்கிற ஒரு சாதாரண தேனீ எவ்வாறு ராணி தேனியாக மாறுகிறது என்பது பற்றிய கதையை இன்று பார்ப்போம். ராணி தேனி உருவாகும் முறை முக்கியமாக உணவு மற்றும் சிறப்பு அறையை சார்ந்தது. ஒரு கூட்டத்தில் இருக்கும் ராணி தேனி இறந்துவிட்டாலோ அல்லது வயதாகி முட்டையிடும் திறன் குறைந்தாலோ அல்லது கூட்டம் இரண்டாக பிரிய தயாரானால் புதிய ராணி தேனியை உருவாக்கும் தேவை எழுகிறது. இருக்கும் ராணி தேனி இட்ட கருவுற்ற முட்டைகளில், அதாவது பெண் தேனீக்கள் உருவாக்கும் முட்டை ஒன்றோ அல்லது சிலவோ வேலைக்கார தேனீக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. வேலைக்கார தேனீகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த முட்டைகள் அல்லது இளம் புழுக்களுக்காக ஒரு சாதாரண அறையை விட பெரிதான நிலக்கடலையின் வடிவம் கொண்ட ஒரு சிறப்பு ராணி அறையை உருவாக்குமாம். ராணி அறையில் இருக்கும் இளம் புழுவுக்கு வேலைக்கார தேனீக்கள் ஒரு விசேட உணவை ஊட்டும். இந்த உணவுதான் ரோயல் ஜெல்லி என்று அழைக்கப்படுகிறது. சாதாரண வேலைக்கார தேனீக்களின் புழுக்களுக்கு ஆரம்பத்தில் சில நாட்கள் மட்டும் ரோயல் ஜெல்லி கொடுக்கப்பட்டு பிறகு தேன் மற்றும் மகரந்தம் கலந்த கலவை உணவாக கொடுக்கப்படும். ஆனால் ராணியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட புழுவுக்கு அதன் புழு பருவம் முழுவதும் சுமார் 5 நாட்கள் தொடர்ந்தும் ரோயல் ஜெல்லி மட்டுமே உணவாக கொடுக்கப்படுகிறது. ரோயல் ஜெல்லியில் உள்ள அதிகப்படியான புரதம் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் காரணமாக அந்த பெண் தேனியின் இனப்பெருக்க உறுப்புகள் முழுமையாக வளர்ச்சி அடைகின்றன. இதுவே அந்த புழுவை ராணி தேனியாக மாற்றுகிறது. சாதாரண வேலைக்கார தேனீக்களுடன் ஒப்பிடும்போது ராணி தேனி மிக விரைவாக வளர்ச்சி அடைகிறது. வேலைக்கார தேனீக்கள் 21 நாளில் வளர்ச்சியடைய இந்த ராணி தேனி சுமார் 16 நாட்களில் முழுமையாக வளர்ச்சி அடைந்து விடுகிறது. ராணி அறை திறந்து புதிய ராணி தேனி வெளிவருகிறது. இதே நேரம் ஒரே நேரத்தில் பல ராணி தேனீக்கள் உருவாகி இருந்தால் அவை தங்களுக்குள் சண்டையிட்டு கடைசியாக ஒரே ஒரு ராணி தேனி மிஞ்சும் வரை சண்டையிடுமாம். அதே சந்தர்ப்பத்தில் பழைய ராணி தேனி உயிருடன் இருந்தாலும் அந்த ராணி தேனியுடன் சண்டையிட்டு இது தனது தலைவி பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுமாம். அதே சந்தர்ப்பத்தில் பல ராணி புழுக்கள் காணப்பட்டால் அந்த ராணி தேனியானது தனது கொடுக்கால் குத்தி அந்த ராணி புழுக்களை கொன்றுவிடுமாம். ராணியான பிறகு சில நாட்களில் அது கூட்டை விட்டு வெளியேறி பல ஆண் தேனீக்களுடன் காற்றில் பறந்தபடியே இனச்சேர்க்கை நடத்துமாம். ஒரே ஒரு முறை மட்டுமே இனச்சேர்க்கை நடத்தும் ராணி அதன் வாழ்நாள் முழுவதும் முட்டையிடுவதற்கான விந்தணுக்களை சேமித்து வைத்துக் கொள்ளும். இனச்சேர்க்கையின் பின் ராணி தேனி கூட்டில் தங்கி முட்டையிடும் வேலையை மட்டுமே செய்யுமா. ஒரு நாளைக்கு சுமார் 1500 முதல் 3000 முட்டைகள் வரை இடும் திறன் அதற்கு உண்டு என சொல்லப்படுகிறது.
சுருக்கமாக ரோயல் ஜெல்லி எனும் சிறப்பு உணவுதான் ஒரு சாதாரண பெண் தேனி முட்டையை இனப்பெருக்கம் செய்யும் திறன் கொண்ட ராணி தேனியாக மாற்றும் முக்கிய காரணியாக கருதப்படுகிறது. ஆகவே இந்த ராணி தேனி உருவாகும் முறை பற்றி நம்மில் பலருக்கு தெரிந்திருக்காது. அதே சந்தர்ப்பத்தில் இந்த விடயங்கள் எமது பாட புத்தகங்களிலும் கூட காணப்படுகிறது. எனினும் பலருக்கு இந்த விடயம் தெரிந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.